ஆண்டவரும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கே மறுபடியுமாக ஒரு நாளை ஆண்டவர் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நாம் விசேஷமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் சாந்தம். அதாவது எட்டாவது கனியாக இருக்கிற சாந்தத்தை பற்றி இன்றைக்கி தியானிக்க போகிறோம். சாந்தம் பார்க்கும்போது நீடிய சாந்தமும் வேறு சாந்தம், அங்கே ரெண்டு சாந்தம். இயேசு கிறிஸ்துவின் மீதுள்ள நுகங்களில் ஒன்று சாந்தம். நான் என்னோட நுகத்தில் சாந்தமும் மனத்தாழ்மையும் அவரை மத்தேயு 11:29 சொல்லப்படுது. என்னோட நுகத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க. நம்ம மேலெல்லாம் ஒரு நுகம் வச்சுருக்காங்க. அந்த நுகத்தை நம்ம சாந்ததையோடு நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப அது முக்கியமான ஒரு முகம். நாம் அதெல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது பொறுத்து கொள்ள முடியும். அந்த சாந்தத்தை நம்ம பெற்றுக்கொண்டு அந்த நுகத்தை நம்ம பொறுத்து கொள்ளணும்னு சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்குறாங்க. 1 கொரிந்தியர் 4:21 சாந்தமுள்ள ஆவியோடு வர வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை பெரம்போடு வர வேண்டுமா, சாந்தமுள்ள ஆவியோடு வர வேண்டுமா? நமக்கு சாந்தமுள்ள ஆவி தான் ரொம்ப முக்கியம். சாந்தமுள்ள ஆவியோடு நம்ம வரணும். அடுத்ததாக யாக்கோபு 1:21 ஒரு முக்கியமான வசனம் சொல்லப்படுகிறது. ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்மாக்களை ரட்சிக்க வல்லமையுள்ளவர்களுமாய் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். வசனத்தை நம்ம சாந்தத்தோடு ஏற்றுக்கொள்ளணும். ஒரு துர்குணத்தை, அழுக்கு வஸ்திரத்தை கலட்டி போடணும். துர்குணத்தை எல்லாம் மாற்றி போடணும். நம்மளுக்குள்ளே சாந்தம் உண்டாக வைக்கணும். நாம் சாந்தத்தை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். சாந்தமாக இருக்கிற காரியங்கள் நம்மளுக்கு வேணும். கலாத்தியர் 6:1 இப்படியாக ஒரு வசனம் சொல்லப்படுகிறது. கலாத்தியர் 6:1, அதாவது நாம் வந்து ரெண்டு தரத்தார் பிரச்சனை பண்ணிட்டு நம்ம சாந்த ஆவியோடு போய் தான் அது சீர்படுத்த முடியும். நம்மளும் கோபத்தோடு போனீங்கன்னாக்கா அந்த பிரச்சனை நிற்காது. அதனால சாந்தத்தை நம்ம அணிந்து கொள்ளணும். சாந்தத்தோடு போயிருந்தால் மட்டும்தான் அது சீர்படுத்த முடியும். நீங்களும் அக்கினிக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு சாந்தத்தோடு போய் சீர்படுத்துங்கன்னு சொல்லி வசனம் சொல்லப்படுகிறது. அதாவது கலாத்தியர் 6:1. ஆனால் சாந்தமாயிருக்கிற ஆவி நம்மளுக்குள்ளே ரொம்ப முக்கியமாக இருக்குது. பொறுமையாக இருக்கிறது நல்லது. பொறுமையோடு இருந்த வாயை மூடிக்கிட்டு பொறுமையோடு இருக்குந்தா அது சாந்தம் விளைவிக்கும். அதனால் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு நான் பேசாதபடிக்கு சாந்தம் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். 1 தெசலோனிக்கர் 5:14 எல்லாரோடும் நீடிய பொறுமையாக இருங்க, நீடிய சாந்தமாக இருங்கன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எல்லாரோடும் ஏதோ இந்த விஷயத்தை கேட்ட உடனே நம்ம கோபம் கொள்ளக்கூடாது. பொறுமையாக இருக்கணும். அமைதலாக இருக்கும்போது நாள் நேரம் கடத்த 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 அது.